ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இளம் வீரர் ஒருத்தரை பார்த்தீங்க அப்படின்னா இன்சல்ட் பண்ணுற மாதிரி வந்து virat kohli வந்து பண்ணியிருக்காரு. அவரும் என்ன பண்ணுவார், தொடர்ந்து பல தோல்விகள் ஒரு ஒரு சீசன்லையும் பார்த்தீங்கன்னா ஈசாலா கப் நமதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வராங்க. பட் ஒரு ஒரு சீசன்லையும் நல்ல பிளேயர்ஸ் உள்ளே இருந்த போதிலுமே கூட ஏதோ ஒரு மிஸ்டேக் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் வந்திருக்காங்க. இதனால வந்து தோல்வியை தான் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி தொடர்ந்து வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த குஜராத் அணிக்கு எதிரான போட்டியில் ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் நாலு ஓவர் மீதம் இருக்கிறப்பவே ஆர்சிபி வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் இந்த கேமில் ஆர்சிபி வந்து தோத்துருவாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்த்தாங்க. ஏன்னா வந்து குஜராத் அந்தளவுக்கு வந்து சிறப்பாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஓப்பனர்ஸ் மட்டும்தான் வந்து குஜராத்தை சொதப்பியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சாய் சுதர்ஷன் எண்பத்தி நாலு ரன் கடைசி வரைக்கும் not out. Miller வந்து இருபத்தாறு கடைசி வரைக்கும் not out. நடுவில் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஷாருக் கான் வந்து ஒரு காட்டு காட்டிட்டு போனார். முப்பது பந்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு ரன் அடிச்சிருப்பார், மூணு ஃபோர் அடிச்சிருப்பாரு, அஞ்சு சிக்ஸர்கள் பறக்க விட்டுருப்பாரு. இந்த குஜராத் அணியில் நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆட் ஆடினது வந்து ஷாருக் கான் மட்டும்தான். நூற்றி தொண்ணூற்றி மூணு புள்ளி முப்பத்தி மூணு இந்த ஸ்ட்ரைக் ரேட்டோட பார்த்தீங்க அப்படின்னா ஷாருக் கான் வந்து ஆடியிருப்பார். அப்போ வந்து ஷாருக் கான் அதிரடியாக அவருடைய அடியை பார்த்துட்டு பயங்கரமாக வந்து ஆர்சிபி வீரர்கள் வந்து கடுப்பாக இருப்பாங்க. virat kohli செம்ம டென்ஷன் ஆயிருப்பார், சிராஜுமே வந்து கடுப்பாக இருப்பார். அப்போ வந்து சிராஜ் ஓவரில் தான் ஷாருக் கான் வந்து போல்ட் ஆயிருப்பார். அப்போ வந்து ஷாருக் கான் அவுட் ஆன உடனே சிராஜ் வந்து பயங்கரமாக கத்தி ஒரு ரொம்ப கோவத்தோட வந்து அதை வந்து செலிப்ரேட் வந்து பண்ணியிருப்பார். அந்த சமயம் தான் virat kohli பார்த்தீங்கன்னா கையை நீட்டி கிளம்பு வெளில கிளம்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சைகை காமிச்சு ஷாருக் கான், அதுவும் வந்து யங் பிளேயர் இப்போ தான் வளர்ந்து வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. பட் அவருடைய அதிரடினால கடுப்பாகி virat kohli பார்த்தீங்கன்னா அவரை இன்சல்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஒரு செய்கையை வந்து செஞ்சிருக்காரு. நன்றி.